அதுக்கடுத்து என்கிட்ட இருக்கிற மண் பாத்திரங்கள். மண் பாத்திரம் பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து இந்த ரெட் கலரில் ஒரு 3 பாத்திரம் இருக்குது. இது வந்து தயிர் ஊற்றி வைக்கிறதுக்கு, வெயில் காலத்தில் தயிர் ஊற்றி வைக்கிறதுக்காக இதை எடுத்துக்குவேன். அதே மாதிரி குட்டியாக ஒரு வடச்சட்டி மாதிரி இருக்குது. இதில் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுவேன். ஆனால் வந்து இப்போது ரெட் கலரில் எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து பிடிக்கிறது இல்லை. இந்த கருப்பு வடச்சட்டி வந்து எனக்கு ரொம்ப, கருப்பில் மண் சட்டி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ரெட் கலர் சட்டி வந்து ஒரு மாதிரி வாசம் அடிக்குது, மண் வாசம் எனக்கு பிடிக்கிறதே இல்லை. அதனால் இப்போ மொதல் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போல்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லை. பாருங்கள், இதுவும் வாங்கி அப்படியே யூஸ் பண்ணால் தான் இருக்குது. சரி, யாருக்காச்சும் கொடுத்துடலாம் அப்படிங்கிற பிளானில் இருக்கேன் நான். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பு சட்டி. இந்த கருப்பு சட்டி பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து லிட்டும் இருக்கும். இதுதான் எனக்கு வந்து மேக்ஸிமம் வந்து யூஸ் ஆகும். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு, பருப்பு சாம்பார் வைக்கிறதுக்கு இந்த சட்டி வந்து மேக்ஸிமம் நான் யூஸ் பண்ணுவேன். இந்த சட்டி தான் நான் ரொம்ப ரொம்ப யூஸ் பண்ணுவேன். எதுனாலும் டக்குன்னு எடுக்கிறது இந்த சட்டியாக தான் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச சட்டி. அதான் இன்னொரு கருப்பு சட்டி வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு பிளானில் இருக்கேன். ஏன்னா இது உடஞ்சிருச்சுன்னா அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மண் பாத்திரத்தில் ஒரு ஜக்கு. இந்த ஜக்கு வந்து வெயில் காலத்தில் தண்ணி ஊற்றி நான் மட்டும் குடிச்சிக்குவேன். மேக்ஸிமம் யாரும் குடிக்க மாட்டாங்க, நான் மட்டும் ஊற்றி வச்சு குடிச்சிக்குவேன். இதுதான் வந்து என்கிட்ட இருக்கிற மண் பாத்திர ஐட்டங்கள்.